கிராணிமா, எப்படி ஏறி வந்த மேல? ஆ, அவ்வளோ பெரிய பூனை ஆயிட்டியா நீ? ஏமா கிராணி, ஏதாவது கண்டுக்கிறாளா பாரு. அடியில யார் இருக்கா? இப்படிதான் ஏறி வந்தீங்களா? எப்படி ஏறி வருதுங்க பாரு ரெண்டும். கீக்கி, எப்படி ஏறி வந்தீங்கன்னு எனக்கு டெமோ காமிச்சதுக்கு ரொம்ப நன்றிம்மா. கீக்கி, இது என்னடி இது? மூஞ்சிலலாம் ஏதோ குச்சி குச்சா இருக்கு. வாணி வாணி, ஒட்டடை ஒட்டடை. இப்படிலாம் அழுக்காக்கிட்டு வரலாமா முகத்தை? உங்க பெரியம்மா தூங்கிட்டு இருக்காங்க, அவங்கள போய் டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னா அவங்க அடிப்பாங்க உங்களை, சரியா? கிராணி குட்டி, கிராணி வாடி. காதில் ஏதோ கருப்பா இருக்குடி கிராணி. அடிப்பியா அடிப்பியா நீ? எங்க அடிப்பப்பா? எல்லாம் எலி குஞ்சுங்க மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கீங்க. அச்சச்சோ. பாவம் மிலிட்ரி. ரெண்டு பேர் இருக்கீங்களே, இங்க பாரு அந்த பொண்ணை. ராணி பாவண்டி, அவளை தூங்க விடுறே. அவளே லவ் ஃபெயிலியர்லேருந்து இப்போதான் மீண்டு வந்திருக்கா. என்ன மிலிட்ரி? மிலிட்ரி, இன்னைக்கு உன்னை தூங்க விடக்கூடாதுன்னு இவங்க ரெண்டு பேரும் பிளான் போட்டிருக்காங்கம்மா. பாவம் மிலிட்ரி. மிலிட்ரி, ஆனால் நீயும் சின்ன வயசுல இப்படிலாம் பண்ண ஆள் தானே?
ஒரு அட்டைப்பட்டி எப்படிலாம் யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு காமிச்சிக்கிட்டு இருக்கீங்க என்ன ரெண்டு பேரும்? ஐயோப்பா, ஒரு வழியாக அவங்க போயிட்டாங்க மிலிட்ரி. நீ ஒழுங்காக தூங்கலாம், தூங்குடி பட்டோ. பாவம், அவ பிரம்ம பிடிச்ச மாதிரி இருக்கா. தூக்கத்துலேருந்து எழுப்பி விட்டு உங்களை வச்சு என்ன செய்யன்னு தெரில. ஆமாம் ஆமாம், என் நோட்டெல்லாம் அங்கே கிளிங்க என்ன? ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, ஓடுறத போகிறேன். அச்சோ, அப்படிதான் உழணும். இந்த பாரு ஏறி வர்றத பாரு. ஏறி வாயா கிராணி, ஏறி வாயா, ஏறி வாயா. ஆமாம், போகும்போது என்னையும் ஒரு அடி. மிலிட்ரி, இந்த மாதிரி குரங்கு குட்டிகளை நினச்சி நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? ரொம்ப சந்தோஷமா? சோ சோ சோ, உளுந்து உளுந்து வர்றதான் விளையாட்டா? ம், அதனால உன்னை வந்து அடிக்க வராங்க பாரு. உன்னைய என்ன அப்படி விளையாட்டு? ஆ, ஸ்மாக் டவுன் பண்ணிட்டா கிக்கி. ஆத்தாடி, பயங்கரமான சண்டையா இருக்க. சும்மா இருந்த குழந்தைய போய் எதுக்கு அட்டாக் பண்ணணும் கிக்கி? மிலிட்ரிமா இந்த பக்கமா வருது பாரு, அங்க இறங்கி இந்த பக்கமா வருது கிராணி. கிராணி வீட்டே ரெண்டாக தான் ஆக்குறாங்க.
அவங்க வீட்டையே ரெண்டாக்குறாங்கம்மா.
குரங்கு குட்டி இந்த ஓட்டத்தை போறான். இப்போ இதுங்க ரெண்டும் இங்க பாரு.
ஒன்னருமா என்னை படுக்க விட்றீங்களா? என் மிலிட்ரி அடிக்கக்கூடாதுமா, குட்டி பாப்பாங்க. சுச்சு, ஏன் மிலிட்ரி இப்படி பண்ண?